செயலாளர் அண்ணன் கே கே செல்லப்பாண்டியன் அவர்களும், திருமயம் சட்டமன்ற உறுப்பினர் கனிம வளத்துறையினுடைய அமைச்சர் அருமையா ரகுபதி அவர்களும், குன்றாண்டார் கோவில் மத்திய ஒன்றிய கழக செயலாளர், கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகள், கழக உடன்பிறப்புகள் அனைவரும் வருகை கொண்டிருக்கிறார்கள். விழா மேடையினை நோக்கி தேரடி கருப்பர் ஆலயத்தில் இருந்து
அண்ணா அண்ணா என்ன சொல்கிறேண்ணே, அப்படியே லைட்டாக அப்படி திரும்பி நில்லுங்கண்ணே.
பன்னெண்டாவது மாட்டிலிருந்து சீட்டை கேட்டு வாங்கிக்கிட்டு வாங்க.
மாட்டு சீக்கிரம் மாட்டு மாட்டு மாட்டிட்டு அப்படியே பின்னாடி போங்க, ஓரமா போங்க. நம்ம என்ன தற்கொலை கூட்டமா? போப்பா, ஓரமா போங்க. ஆ, சின்ன மாடு அமைச்சர் அவர்கள் தொடங்கி வைக்கிறார். பின்னாடி வாரியா, இது ஓரமா வைக்கிறேன். கொஞ்சம் ஓரமா நின்னுங்கப்பா. என்ன தாடி புடி பண்றியா? மாட்டிட்டு எல்லாத்தையும் ஓரமா நிக்க சொல்லுங்க. போஸ் அவர்களே, கந்தரவட்ட தொகுதி பொறுப்பாளர் அண்ணன் மணவாளன் அவர்களே, தகவல் தொழில்நுட்ப அணியும் தொகுதி பொறுப்பாளர் ஓரமா நில்லுங்கப்பா, ஓரமா நில்லுங்க, ஓரமா.
முதல் பரிசினை தட்டிச்சென்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி பழனியை சார்ந்த கணேசன் பிரைடு கருப்பர், டி கீழையூர் ஜல்லிக்கட்டு பேரவை என் குரு பாண்டுராஜ், M S P Samarkar, K Pudupatti K K P சிறார்கள் மேல வாங்க.
மாடு வந்துகிட்டு இருக்கு, கொஞ்சம் பாதையை விட்டு ஓரமா நில்லுங்க. மாடு வந்துகிட்டு இருக்கு, கொஞ்சம் பாதையை விட்டு ஓரமா.
வெற்றி பெற்ற நான்கு மாட்டின் உரிமையாளர்கள் வாங்க. மாவூர் வந்தாச்சு. பொய்கை வயல் கீழையூர், பொய்கை வயல்.
அண்ணானே.
அண்ணே கொஞ்சம் மேலே
அண்ணா இங்க பாருங்க.
அண்ணா இங்க பாருங்க அண்ணா.
அண்ணா கேமரா கேமரா அண்ணா கோப்பை எப்படிங்கண்ணா கோப்பை எப்படிங்கண்ணா.
ஓகேண்ணே.
வாங்கியாச்சா? ரைட்டு.
ஏய் எடு விக்கி.